பூசை முறைகள் இந்து கோவில்களில் பக்தர்கள் செய்யும் வேண்டுதல்கள். அக்கு பன்சர் மருத்துவம் செடலாகவும், தரையில் உருளுதல் பிசியோதெரபி மருத்துவமும், வேப்பலை அடிப்பது எண்ணத்தின் சக்தியால் நோயை குணப்படுத்துவதும், வேப்ப மரத்தில் பிராணவாயு அதிகமாக உள்ளதால் அதை விசிறும்போது உடலை புத்துணர்வுடன் வைக்கிறது. தேர் இழுப்பது மனிதனுக்கு உள்ள பலத்தை வெளிப்படுத்தவும். இப்படியாக மருத்துவ முறைகளையே நம் முன்னோர்கள் கோவில்களில் பரிகார பூஜைகளாக பின்பற்றினார்கள். மனிதனின் வாழ்க்கை முறைகளை நெறிப்படுத்த நம் முன்னோர்கள் ஒழுக்கமுடன் வாழ்ந்தவர்களை கடவுளின் அவதார புருஷர்கள் என்றும் அவர்களின் வரலாற்றை அறிவு நூல்களாக அமைத்தார்கள். தோப்பு கரணம் போடுவது நமது மூளையை இரண்டு கொட்டு கொட்டுவதால் சிந்தனை தூய்மையாக்கப்படுகிறது. இதனால் நல்ல முடிவுகளை எடுக்கும் திறன், நம்பிக்கை உருவாகுகிறது. காதை பிடிப்பது உடலில் உள்ள அத்தனை நரம்புகளும் காதில் இணைந்து செல்கிறது என்று சொல்லப்படுகிறது. மற்றொரு மனிதனுக்கு ஏதேனும் நோய் இருந்தால் முதல் அறிகுறியை காதின் மூலமும் நெகத்தின் மூலமும் அறிந்து கொள்ளலாம். காதை பிடித்து தோப்புகரணம் போடும்போது நமது உடல் நரம்புகள் சரியாக வேலை செய்கிறது.